தேசிய மக்கள் சக்தி ஆட்சிப்பீடம் ஏறிய பின்னர் நடைபெறும் முதலாவது மே தின பேரணியாக இது வரலாற்றில் பதிவாகின்றது.
සියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා. සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ. අද මුළු රට එක
மே தின பேரணியில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு பிரதேசங்களில் இருந்தும் மக்கள் இன்று கொழும்பிற்கு வருகை தந்தனர். பிரதமர் ஹரிணி அமரசூரிய, அமைச்சர்கள், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள், இந்திய மற்றும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
ආත්මාභිමානයයි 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 ආත්මාභිමානයයි.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டார்.
සියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා. සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට.
வடக்கு கிழக்கு மக்களின் அடிப்படை உரிமைகளை தமது அரசாங்கம் கட்டாயம் உறுதிப்படுத்தும் என ஜனாதிபதி மே தின கூட்டத்தில் தெரிவித்தார்.
අපේ රටට ඉදිරියට යන්න බැහැ ජාතික සමගියකින් තොරව.
நாட்டில் ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்காக நம்மை விட நாட்டு மக்கள் முன்னோக்கி நகர்கின்றார்கள். அது கடந்த பொதுத் தேர்தலில் நன்கு தெளிவுபடுத்தப்பட்டது. வடக்கு மக்கள் மற்றும் கிழக்கு மக்கள் தேசிய மக்கள் சக்தி மீது அதிக நம்பிக்கை வைத்தனர். அவர்கள் எம்மை விட முன்னோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தார்கள். நாம் வடக்கில் மிக குறைந்த அளவிலேயே அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டோம். கிழக்கிலும் நாம் குறைந்த அளவிலேயே அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டோம். எமது தொடர்பாடல் பிரதான சிங்கள மொழியிலே இருக்கின்றது. நாம் தமிழ் மொழியில் தொடர்பாடலை மிகவும் குறைந்த மட்டத்திலேயே பேணுகின்றோம். எனினும் அந்த பகுதி மக்கள் வடக்கின் பாரம்பரிய அரசியல் கலாசாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். பாரம்பரிய அரசியல் தலைவர்களை அவர்கள் தெரிவு செய்யவில்லை. அவர்கள் அனைவரையும் நிராகரித்துவிட்டு எம்மீது அந்த மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளார்கள். அதன் மூலம் என்ன புலப்படுகின்றது? தேசிய ஐக்கியம் தேவை என்று அந்த மக்கள் கூறுகின்றார்கள். நாம் அந்த மக்களை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை. அவர்களின் உரிமைகள், அவர்களுடைய கலாசார உரிமைகள், அவர்களுடைய மொழி சார்ந்த உரிமைகள், அவர்களுடைய பாரம்பரிய காணிகள் தொடர்பிலான உரிமைகள், சுதந்திரமாக வாழ்வதற்கான உரிமை, இந்த நாட்டின் பிரஜைகளாக வாழ்வதற்கு அவர்களுக்கு இருக்கின்ற அனைத்து அடிப்படை உரிமைகளையும் நாம் உறுதிப்படுத்துவோம். அதுவே எமது நாட்டை கட்டியெழுப்பும் இரண்டாவது தூண். அது இல்லாமல் எமது நாட்டை கட்டியெழுப்புவது தொடர்பில் எம்மால் சிந்தித்து கூட பார்க்க முடியாது. மக்களை பிளவுபடுத்தும் அரசியலே அன்று காணப்பட்டது. எனினும் இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக மக்களை ஒன்றிணைக்கும் அரசியல் இயக்கம் வெற்றி பெற்றுள்ளது. வடக்கு மக்கள், கிழக்கு மக்கள், தெற்கு மக்கள் ஒரே கருத்தில் ஒரே இயக்கத்தில் இன்று ஒன்றிணைந்துள்ளார்கள். அது மிகவும் தேவையான ஒரு அடித்தளமாகும். அந்த அடித்தளத்தை நாம் தற்போது உருவாக்கியுள்ளோம்.
අපිට අත්‍යවශ්‍ය අත්තිවාරම අපි ගොඩනගා තියෙනවා. අද මොකද්ද දේශපාලනයේ අනිත් පස තිබෙන්නේ?
மறுபுற அரசியலில் இன்று என்ன நடக்கின்றது? தங்களுக்கான சலுகைகள் கிடைக்காமையினால் தற்போது அவர்கள் சிரமத்துக்குள்ளாக இருக்கின்றார்கள். அத்துடன் பல விடயங்களில் அவர்கள் அச்சமடைந்துள்ளார்கள். தற்போது அவர்கள் பல விதங்களில் வெற்றி பேச்சுக்களை பேசுகின்றனர். மார்ச் மாதம் அரசாங்கம் கவிழ்ந்துவிடும் என்று கூறினார்கள். மார்ச் முடிவடைந்தவுடன் ஆகஸ்ட் மாதம் என்று கூறுகின்றார்கள். மற்றும் ஒருவர் டிசம்பர் மாதம் என்று கூறுகின்றார். இவையெல்லாம் வெற்றி பேச்சுக்கள் என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான குறுகிய பாதைகள் இல்லை. இது நாங்கள் திட்டமிட்டு மேற்கொள்கின்ற ஓர் சிறந்த பயணமாகும். நாம் தற்போது சிறந்த அடித்தளத்தை இட வேண்டும். அடித்தளம் இல்லாத ஒரு நாட்டையே இங்கு உருவாக்கியிருந்தார்கள். செல்லும் திசை தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்த ஒரு கப்பலை போன்ற நாட்டையே எம்மிடம் அவர்கள் கையளித்தார்கள். எமக்கு கிடைத்த இந்த குறுகிய காலத்துக்குள் நாட்டில் ஒரு சிறந்த அடித்தளத்தை எடுத்து அதற்கான பல முயற்சிகளை நாம் மேற்கொண்டுள்ளோம். எமது தரப்பிலிருந்து எம்மால் முடியுமான அனைத்து முயற்சிகளையும் நாம் எடுத்துள்ளோம். இந்த அத்திவாரத்தில் பிரதான தூண் என்ன? ஊழல் அரசியலை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம். இது இல்லாமல் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. மற்ற விடயம் தேசிய ஒற்றுமை. நீங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் எமக்கு நன்கு தெரியும். அது தெரியாமல் இருந்திருந்தால் நாங்கள் உங்களது அடிப்படை சம்பளத்தை அதிகரித்திருக்க மாட்டோம். உங்களது ஒரு சிறிய கதறல் கூட இல்லாமல் நாம் அடிப்படை சம்பளத்தை அதிகரித்துள்ளோம். உங்களது எவ்வித கோரிக்கையுமின்றி சம்பளத்தையும் அதிகரித்துள்ளோம். உங்களுக்கு வழங்குகின்ற மேலதிக கொடுப்பனவையும் அதிகரித்துள்ளோம். எனினும் சிறிய விடயங்களுக்காக போராட தயாராக வேண்டாம். அது நியாயமானது அல்ல. இன்று நாட்டை கட்டியெழுப்பும் ஒரு இயக்கமே ஆட்சிபீடம் ஏறியுள்ளது. எனவே பழைய உடைகளை களைந்து புதிய உடைகளை அணிந்து கொள்ளும் காலம் ஏற்பட்டுள்ளது. இன்று எமது அரசு சேவையை பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. எமது நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் பலமான ஒரு அரசு தேவைப்படுகின்றது. அது தொடர்பில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கின்றது. தொழிற்சங்கங்களின் தொழிற்சங்க போராட்டங்களின் இதய துடிப்பை அறிந்த ஒரு இயக்கமே தற்போது நாட்டில் ஆட்சி பீடம் ஏறியிருக்கின்றது. தொழிலாளர்களின் உரிமைகளுக்காகவும் அவர்களுடைய அபிலாஷைகளுக்காகவும் சுவரொட்டிகளை ஒட்டிய இயக்கமே இன்று எமது இயக்கம். உங்களது உரிமைகளுக்காக போராடிய ஒரு இயக்கமே எமது இயக்கம். எனவே எனக்கும் உங்களுக்கும் இடையில் எவ்வித பிரச்சனையும் இருக்க முடியாது. நாம் தொழிற்சங்கங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். ஒன்றிணைந்து திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்கு அணி திரளுமாறு நான் உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன். நான் பொறுப்புடன் இதனை கூறுகின்றேன்.
வெளியில் வெற்று பேச்சுக்களை பேசுவோரும் இருக்கின்றனர். அரசியல் எம்மிடமே இருக்கின்றது, சவால்களும் எம்மிடமே இருக்கின்றது. லட்சக்கணக்கான கிராமிய மக்கள் இங்கு ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். நீங்கள் காலிமுகத்திடலுக்கு வந்தால் கிராமத்தை கைப்பற்றி விடுவதாக சிலர் கூறியிருக்கின்றார்கள். இவையெல்லாம் வெற்று பேச்சல்லவா? அவர்களுடைய அரசியல் தற்போது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அவர்களுக்கு தற்போது எவ்வித இடமும் இல்லை. அவர்கள் அத்துடன் மிகுந்த அச்சமடைந்துள்ளார்கள். சிலவேளை வலது கையால் எழுதுவதை வாயால் பேசுவதில்லை, ஒரு மேடையில் கூறுவதை மற்றைய மேடையில் கூறுவதில்லை. இவ்வாறு பல சிக்கல்களை அவர்கள் எதிர்நோக்கியிருக்கின்றார்கள். எனவே வெளியில் தற்போது சவால் முடிவடைந்துள்ளது. தற்போது எங்கு சவால் இருக்கின்றது? இந்த இடத்திலேயே சவால் இருக்கின்றது. நாம் தற்போது என்ன செய்ய வேண்டும்? மக்களை மேலும் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். இந்த நாட்டை ஒரு சிறந்த நாடாக நாம் மாற்ற வேண்டும். அந்த பயணத்தை நாம் தற்போது ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த பயணத்தில் நாம் வெற்றி காண்பதற்காக, இந்த நாட்டுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக, எமது பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக புதிய திட்டங்களை நாம் முன்னெடுத்துள்ளோம். எனவே இன்று காலிமுகத்திடலில் நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எதனை வெளிப்படுத்துகின்றீர்கள்? இந்த சவாலை எதிர்கொள்ள தயார் என்ற செய்தியை நீங்கள் கூறுகின்றீர்கள். இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு தயார் என்ற விடயத்தை நீங்கள் கூறுகின்றீர்கள். தேசிய மக்கள் சக்தி அதற்கான நம்பிக்கையான இயக்கம் என்பதை நீங்கள் வெளிப்படுத்தியுள்ளீர்கள். நாட்டின் எதிர்காலம் சிறந்ததாக அமையப் போகின்றது என்ற செய்தியை நீங்கள் இன்று வெளிப்படுத்தியுள்ளீர்கள். இந்த செய்தியையே நாங்கள் நாட்டுக்கும் உலகிற்கும் கூறுகின்றோம். அதே போன்று வெற்று பேச்சுக்களை பேசுவோருக்கும் இந்த செய்தியை நாம் கூறுகின்றோம். நாம் புதியதொரு அத்திவாரத்தையும் ஆரம்பிக்க வேண்டும். அந்த அத்திவாரத்தை நாம் ஆறாம் தேதி ஆரம்பிக்க முடியும். ஜனாதிபதி, அமைச்சரவை மற்றும் பாராளுமன்றம் எம் கையில் இருக்கின்ற பொழுது அனைத்து அதிகாரமும் ஒரே இடத்திலேயே இருக்க வேண்டும். எனவே பிரதேச சபைகள், நகர சபைகளை தேசிய மக்கள் சக்திக்கு கையளிக்க வேண்டும். மத்திய அரசாங்கம் திருடுவதில்லை, பிரதேச சபைகளும் திருடாத பிரதேச சபைகளாகவே இருக்க வேண்டும்.
සභාවත් ජාතික ජනබලවේගයේ සතු විය යුතුයි. මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නෑ. ප්‍රාදේශීය සභාවත් හොරකම් නොකරන ප්‍රාදේශ සභාවක්.
இன்றைக்கு மக்கள் கண்ட கனவு, இந்த நாட்டில் இருக்கின்ற நாட்டை நேசிக்கின்றவர்கள் இருக்கின்ற கனவு, நாங்கள் கண்ட கனவு, எல்லா கனவுகளும் இன்றைக்கு நனவாகுகின்ற யுகம் ஒன்று உருவாகி இருக்கின்றது. உண்மையான சமத்துவத்தை கட்டியெழுப்பது இந்த நாட்டின் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வருவதுதான் எங்களுடைய நோக்கம், குறிக்கோள். அந்த குறிக்கோளை நோக்கி அடைவதற்கு நாங்கள் பயணத்தை முன்னெடுக்கின்ற பொழுது இன்னமும் கூட ஒரு சில கயவர்கள், ஒரு சில தீயவர்கள் தாங்களுடைய தீய செயல்களை தாங்களுடைய பழைய நோக்கங்களுக்காக மக்களை பிரிப்பதற்கான செயற்பாடுகளையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். தமிழ் மக்கள் என்றும் சிங்கள மக்கள் என்றும் பிரிக்கப்பட்டிருந்தோம், சிதைக்கப்பட்டிருந்தோமே தவிர எங்களை ஒரு தாய் மக்களாக, எங்களை இலங்கையனாக, ஒரே இலங்கையனாக கட்டியெழுப்புவதற்கான இது நாள் வரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமும் உருவாகவில்லை. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் உருவாக்கப்பட்ட பிறகு இருநூறு வருடங்களுக்கு பிறகு தோட்ட தொழிலாளர்களுடைய முகங்களில் மகிழ்ச்சி, தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம், தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படுமாக இருந்தால் அது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழே ஆகும். அதனால் அந்த அரசாங்கத்தினுடைய வெற்றி என்பது இனி யாராலும் எவராலும் அசைக்க முடியாத வெற்றி என்பதை இந்நாட்டு மக்கள் நன்கறிவார்கள்.
ගැහැණු අපි එක මිටට එකතු වුණා. තාමත් ඉන්නේ එක මිටට එකතු වෙලා.
பெண்கள் அனைவரும் ஒன்று திரண்டனர். இன்றும் அவ்வாறே இருக்கின்றனர்.
ඒක වෙනස් වෙලා නෑ.
அதில் மாற்றம் ஏற்படவில்லை.
ඉදිරියටත් ඉන්නේ එක මිටට එකතු වෙලා.
இதுவரை காலமும் பதிமூன்று பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமே இருந்தனர்.
මෙච්චර කාලයක් හිටියේ දහතුනයි මන්ත්‍රීවරියන්.
தற்போது இருபத்தி இரண்டு பேர் உள்ளனர்.
දැන් විසි දෙකක් ඉන්නවා.
அதில் இருபது பேர் எமது கட்சியை சேர்ந்தவர்கள்.
විසි දෙකෙන් විස්සක් අපේ.
இதுவே பெண்களின் பலம்.
විස්සක් අපේ.
பல தசாப்தங்களாக பல துன்பங்களையும் ஒடுக்குமுறைகளையும் சந்தித்த இயக்கமே இது.
ඔන්න ගැහැණු අපේ එක මිටට බලය දශක ගණනාවක් තිස්සේ මොනතරම් දුක් විඳලා මොනතරම් මර්දනයට ලක් වෙච්ච ව්‍යාපාරයක්ද මේක.
எத்தனை தோழர்கள் உயிரிழந்தனர், கொல்லப்பட்டனர். எத்தனை தோழர்களின் உயிர்களை பறித்தார்கள். எமது எத்தனை தாய் தந்தையர் கண்ணீர் சிந்தியிருப்பார்கள்.
සහෝදරවරු කී දෙනෙක් මැරුණද? මැරුවද?
தமது பிள்ளைகள் இந்த போராட்ட இயக்கத்துடன் தொடர்பு பட்டதால் அவர்களை இழக்க நேரிட்டமை தொடர்பில் எத்தனை வீடுகளில் இருந்தவர்கள் துன்பப்பட்டிருப்பார்கள்.
සහෝදරියන් කී දෙනෙක්ගේ ජීවිත උදුරගත්තද? අපේ අම්මලා තාත්තලා කී දෙනෙක් අඬන්නේ නැද්ද තමන්ගේ දරුවන් මේ අරගලය මේ ව්‍යාපාරයට සම්බන්ධ වීම නිසා ඔවුන්ට අහිමි වීම තුලින් ගෙවල් කීයක ඒ දුක විඳලාද අපි මේ මොහොතට ආවේ?
எமக்கு இவ்வாறான பாதுகாப்பு இல்லாத சந்தர்ப்பத்தில் நீங்களே பாதுகாப்பை வழங்குகிறீர்கள். அத்தகைய ஒரு காலகட்டத்தை கடந்தே நாம் இங்கு வந்துள்ளோம். அதனை ஒருபோதும் எம்மால் மறக்க முடியாது.
ආරක්ෂාව මෙහෙම නැති කාලේ ආරක්ෂාව දුන්නේ ඔබ.
எதிர்காலம் தொடர்பிலான சாதகமான சமிக்ஞைகள் உள்ளன.
එහෙම කාලයක් පහු කළා තමයි අපි මෙතනට අද ඇවිල්ලා ඉන්නේ.
நாம் இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம். தோழர் அனுர வாக்குறுதி அளித்தவாறு நாம் இந்த துன்பத்தை மற்றுமொரு சந்ததியிடம் கையளிக்க மாட்டோம்.
ඒක මං හිතන්නේ අපිට කවදාකවත් අමතක කරන්න බෑ. එතකොට දැන් අපිට තියෙන්නේ අනාගතය ගැන දහස් වාරයක් අපිට වඩා ඉදිරියෙන් ඉන්න පරම්පරාවකට අපි මේ රට බාර දෙන්නේ.
அபிவிருத்தி அடைந்த நாட்டையே ஒப்படைப்போம்.
නැගෙනහිරත් කඳු කැරැත්
தோழரே, ஜனாதிபதி தேர்தலில் கிழக்கிலும் மலையகத்திலும் தோல்வியடைந்து விட்டீர்கள் அல்லவா என கூறினர். பொறுமையாக இருக்குமாறு நாம் கூறினோம். அந்த அரசியல்வாதிகள் தொடர்பில் நீங்கள் அறிவீர்கள். மக்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்தி நம்பிக்கையை சீர்குலைத்து எப்போதும் அதிகாரத்தை கைப்பற்ற அவர்கள் முயற்சித்தனர். நாம் எவ்வாறு அதிகாரத்தை பெற்றோம்? மக்களுக்கு உண்மையை கூறினோம், மக்களை ஒன்றிணைத்தோம். இன்றும் ஒன்றிணைந்தே காலி முகத்திடலுக்கு வந்துள்ளனர்.
ගෙවල් වල තියන්න වෙලා යන තත්ත්වයට පත් වෙලා තිබෙනවා.